நண்பர்களே, நம்ம வீட்டில் எப்போ எப்போ சில நேரங்களில் ஒரு கனமான உணர்வு, சின்ன சின்ன தகராறுகள், மன அழுத்தம், அமைதி இல்லாமை எல்லாம் தோன்றும். அந்த நேரங்களில் நம்ம மனசு கேட்கும் ஒரு கேள்வி, என்ன ஆச்சு? ஏன் இப்படி ஒரு எதிர்மறை ஆற்றல் வீட்டில் இருக்குது? உண்மையில் நம்ம வீடு என்பது ஒரு புனிதமான இடம். அது நம்ம உடம்பு மாதிரி, அதை சுத்தமாகவும் நேர்மறையாகவும் தெய்வீக ஆற்றல் நிறைந்ததாகவும் வைத்திருக்க வேண்டும். இன்றைய வீடியோவில் நான் சொல்லப் போகிறேன் வீட்டில் தெய்வீக சக்தியை அதிகரிக்க வேண்டிய நான்கு முக்கிய விஷயங்கள். இந்த நான்கு விஷயங்களையும் தினமும் பின்பற்றினீங்கன்னா உங்கள் வீடு முழுக்க அமைதி, செல்வம், ஆனந்தம், தெய்வீக சக்தி நிரம்பி நிறையும். ஒன்று. காலை தீபம் ஏற்றும் தியானம் தெய்வீக ஒளியின் துவக்கம். ஒவ்வொரு நாளும் காலை எழுந்தவுடன் ஒரு சிறிய நேரம் ஒதுக்கி தீபம் ஏற்றுங்கள். நெய் தீபம் அல்லது எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றினால் அதுவே மிகுந்த ஆற்றலை கொடுக்கும். தீபத்தின் ஒளி நம்ம வீட்டில் இருக்கும் இருளை மட்டுமில்லாமல் மனசில் இருக்கும் குழப்பத்தையும் அகற்றும். தீபம் ஏற்றும் போது ஓம் தீபஜோதி பரம்பிரஹ்மா என்று மந்திரம் சொல்லலாம். அந்த ஒளி வீட்டின் ஒவ்வொரு மூலையும் நன்மையை பரப்பும். அந்த நேரம் தியானம் செய்து சிறிது நேரம் அமைதியாக உட்கார்ந்து நன்றி சொல்லுங்கள். அதுதான் தெய்வீக ஆற்றலின் முதல் படி. இரண்டு. நறுமணம் மற்றும் ஒளி சக்தி நன்மையை உருவாக்கும் அதிர்வுகள். நம்ம வீட்டில் தூபம், சாந்தன வாசனை, அகிலம், நெய் தீபம், மணி ஒலி இவை எல்லாமே தெய்வீக சக்தியை ஈர்க்கும். ஒவ்வொரு வாசனைக்கும் ஒரு ஆன்மீக அதிர்வு உண்டு. அது வீட்டிலிருந்து எதிர்மறை ஆற்றலை துரத்தி நேர்மறை அதிர்வுகளை உருவாக்கும். மணி ஒலி, துடிப்பு, நாமஸ்மரணம் இவை எல்லாம் ஒலி ஆற்றல் என்று அழைக்கப்படும் தெய்வீக சக்தியை உருவாக்கும். பெருமாள் நாமம் பாடலாக அல்லது மந்திரமாக தினமும் ஓசை எழுப்பினால் வீடு தெய்வத்தின் வாசஸ்தலம் ஆகும். மூன்று. பூஜை அறையின் புனிதம். சுத்தமும் புனிதமும் தெய்வ சக்தியின் அடிப்படை. நம்ம வீட்டில் உள்ள பூஜை அறை தெய்வத்தின் வாசஸ்தலம் தான். அதனால அந்த இடம் எப்போதும் சுத்தமாகவும் அமைதியாகவும் இருக்கணும். சிலைகள் அல்லது போட்டோவில் தூசி படக்கூடாது. தினமும் ஒரு முறை நீர் தெளித்து நெய் தீபம் ஏற்றி சிறிது பூவும் வாசனையும் சமர்ப்பிக்கணும். பூஜை அறையில் குப்பை, தேவையற்ற பொருட்கள், பழைய மலர்கள் இருக்கக்கூடாது. தெய்வத்தின் இடம் எப்போதும் சுத்தமாக இருக்கும்போது ஆற்றல் தானாகவே சேரும். நான்கு. நன்றி, பாசம், நேர்மறை மனநிலை மனித சக்தி தெய்வ சக்தியாக மாறும். நம்ம வீட்டில் தெய்வீக ஆற்றல் பெருகணும்னா நம்ம மனசு அமைதியாக இருக்கணும். வீட்டில் இருக்கும் எல்லாருடனும் பாசத்தோட பேசணும், நன்றி சொல்லணும், சண்டை, கோபம், எதிர்மறை வார்த்தைகள் தவிர்க்கணும். நன்றி சொல்லும் மனநிலை தெய்வீக சக்தியை நேரடியாக ஈர்க்கும். பாசம், சிரிப்பு, அமைதி இவை தான் வீட்டின் உண்மையான பூஜை. முடிவில் நினைவில் கொள்ளுங்கள், இந்த நான்கு விஷயங்களையும் நீங்கள் தினமும் பின்பற்றினீங்கன்னா நீங்க மட்டும் இல்ல, உங்கள் வீட்டிலேயே தெய்வீக சக்தி தங்கும். அமைதி, செல்வம், சந்தோஷம், ஆன்மீக ஆற்றல் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் பெருகும்.
வீடு ஒரு இடம் இல்லை, அது ஒரு புனித தலம் ஆகும். அதை தெய்வீக ஆற்றலால் நிரப்புவது நம்ம கைகளில்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்ததா நண்பர்களே? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் குடும்பத்தோட ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தெய்வ அருள் எப்போதும் உங்களோடு இருக்கட்டும்.